வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Powertrac EURO 50 super max tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடல், 50 HP வரும், 900 மணி நேரம் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, side gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே 80% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓட்டின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குது. TN 73 registration. இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸு பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் டேக்ஸ், இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Powertrac EURO 50 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.